ஞானசேகரனுக்கு அதிகாலையில் வலிப்பு ஏற்பட்டதாக அண்மை தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
அட பாவியல, திமுகவோட ஆதரவாளராக இருக்கிற பாலியல் குற்றவாளி ஞானசேகரனுக்கு காக்கா வலுப்பா? என்னையா இது, புதுசு புதுசா கிளப்புறீங்க.
என் தம்பி ஞானசேகரன்.
இந்த தகவலை கேட்டா அண்ணன் அப்பாவு வருத்தப்பட மாட்டாரா? அனைவருக்கும் அன்பு வணக்கம். திமுகவோட தீவிர ஆதரவாளர், தீவிர விசுவாசி, பொறுக்கி பய பாலியல் குற்றவாளி ஞானசேகரனுக்கு திடீர்னு காக்கா வலுப்பு ஏற்பட்டதா செய்திகள் அதிகமா வந்துட்டு இருக்கு. என்னையா இது, தமிழகத்துல தான் இப்படி நடக்குமா அப்படின்னு மக்கள் கூட பேரதிர்ச்சியில இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி வீட்டுக்கு அமலாக்கத்துறையும் ஈடியும் போனாங்க. போன நேரத்தில் அவரை கைது பண்ண போற நேரத்தில் திடீர்னு அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போனதும் அடுக்கடுக்கான தகவல் வந்தது. அவருக்கு பல பிளாக் இருக்கு, நெஞ்சில் படைப்பு இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு ஆப்ரேஷன் பண்ணி அந்த தகவல்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி ஞானசேகரனை, இந்த பொறுக்கி பய திமுக ஆதரவாளரான இந்த ஞானசேகரனை சிறப்பு புலனாய்வுத்துறை அதிகாரிகள் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு இருக்காங்க. அந்த விசாரணை தீவிரமடைய தொடங்கின உடனே இவனுக்கு காக்கா வலுப்பு ஏற்பட்டிருக்கு. என்னையா இது? அங்க அமைச்சர் பார்த்தீங்கன்னா அவரை இடி அதிகாரிகள் கைது பண்ண போற நேரத்தில் பாவம் அவருக்கும் நெஞ்சுவலி ஏற்பட்டது. இவன் பொறுக்கி பய செனப்பண்ணி மாதிரி இருந்தான், இவனுக்கு எப்படியா காக்கா வலுப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நிறைய மக்கள் இன்னைக்கு சந்தேகத்தை வெளிப்படுத்திட்டு வராங்க. அதை விசாரிக்கையில நமக்கு அதிர்ச்சிகரமான தகவல் தெரிய வந்தது. இந்த பொறுக்கி பையன் ஞானசேகரன் சிறப்பு புலனாய்வுத்துறை அதிகாரிகளோட விசாரணைக்கு ஒத்துழைக்கிறதே கிடையாதான். உடனடியாக அவங்க என்ன பண்றாங்கன்னா காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கொண்டு போய் விசாரணைக்கு வந்திருக்காங்க. அந்த இடத்துல தான் இவனுக்கு காக்கா வலுப்பு ஏற்பட்டிருக்கான். எவ்வளவு விசித்திரமா இருக்கு பாருங்க. ஒருவேளை அதிகாரிகள் யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வியை கேட்டாங்களோ அப்படின்னு நிறைய பேர் பதிவுகளை போட்டுட்டு வராங்க. இன்னைக்கு கூட தினமலர்ல ஒரு செய்தி வந்துச்சு. அதாவது இவன் அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள காவல்துறை சீருடையோட இவன் உள்ள போயிருக்கானா, வாக்கி டாக்கியெல்லாம் வச்சுக்கிட்டு அசல் ஒரு போலி காவல்துறை அதிகாரியாவே அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள போயிருக்கான் அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு பத்திரிகையில வந்ததை பார்த்தோன்னா பேரதிர்ச்சியா இருந்துச்சு. அதாவது இந்த ஞானசேகரன் அப்படிங்கிற பொறுக்கி பைய திமுக அமைச்சர்களோட ரொம்ப டீப்பா இருந்திருக்கான். அதுவும் தமிழக அமைச்சர்கள்ல மிக முக்கியமான அமைச்சரா இருக்கிற மா சுப்பிரமணியன் சாரோட ரொம்ப டீப்பா இருக்கிற புகைப்படங்கள் வந்திருக்கு, வீடியோக்கள் வந்திருக்கு. மா சுப்பிரமணியன் சார் இவன் வீட்டில் போய் பிரியாணி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காங்க. இப்படி அரசியல்லையும் சரி, அதை சுற்றி இருக்க காவல்துறை அதிகாரிகள் மத்தியிலும் மிகப்பெரிய செல்வாக்கோட இருந்திருக்கான். நீங்களே நினைச்சு பாருங்களேன், அதிமுக ஆட்சி காலத்துல இவன் ஒரு பொறுக்கி அதாவது ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு, 22 வழக்குகளுக்கு மேல இவன் மேல இருக்குன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்டவன் மேல திமுக அரசாங்கம் வந்ததுல இருந்து நாங்க எந்த வழக்குகளும் போடல அப்படின்னு அமைச்சரே, சட்டத்துறை அமைச்சரே பெருமையா சொல்றாரு. அப்படி சகல, அதாவது காவல்துறையிலிருந்து மினிஸ்டர்ல இருந்து எல்லார்ட்டையும் அவ்வளவு செல்வாக்கோட இருந்ததுனாலதான் இவன் திமுக கொடியை ஆட்டிக்கிட்டு நைட்ல திருட முடிஞ்சிருக்கு. இந்த வழக்கை பொறுத்த அளவுக்கு தமிழக மக்களோட சந்தேகங்களும் தமிழக மக்களுக்கு ஏற்பட்டிருக்க அச்சத்திற்கான காரணம் என்னன்னா, இந்த பொறுக்கி பையன் ஞானசேகரன் கைதான உடனே திடீர்னு அவனுடைய காலில் எல்லாம் கட்டு போட்டிருக்காங்க, அவன் கீழே வழுக்கி விட்டு விழுந்தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப திடீர்னு காக்கா வலுப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஞானசேகரனோட உயிரும் அவனுடைய ஹெல்த்தும் இந்த வழக்கை பொறுத்த அளவுக்கு மிக மிக முக்கியம். ஏன்னா அவன் வாயை துறக்க துறக்க தான் யார் அந்த சார், எவன்டா அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கு மிக முக்கியமான விடை கிடைக்கும். ஏன்னா அந்த ஞானசேகரன் சாதாரண ஏதோ சுப்பனோ குப்பனோ சாதாரண நபர் கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில இவன் திமுக உறுப்பினர் கிடையாது, திமுக ஆதரவாளர் அப்படின்னு அவர் விளக்கம் கொடுக்கக்கூடிய அளவுல மிகப்பெரிய செல்வாக்கோட இருந்திருக்கான். எல்லாருக்குமே தெரியும், மா சுப்பிரமணியன் சாரோட ஒன்னா வர்ற புகைப்படங்கள் வீடியோக்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கும். மக்களுக்கு இதுலயும் தீவிரமான சந்தேகம் என்னன்னா, மா சுப்பிரமணியன் சார் இதை பத்தி எந்த விளக்கமுமே இதுவரைக்கும் பொது வெளியில கொடுக்கல. ரகுபதி அவர்கள் பேசுறாரு, சம்பந்தமே இல்லாம எல்லாருமே பேசுறாங்க. ஆனா சம்பந்தப்பட்ட புகைப்படத்துல ஒன்னா இருக்கிற மா சுப்பிரமணியன் சார் மட்டும் இதுவரைக்கும் விளக்கம் கொடுக்கல. அதனால இந்த பொறுக்கி பயலோட உயிர் ரொம்ப முக்கியம், இந்த பொறுக்கி பயலோட ஹெல்த் ரொம்ப முக்கியம். அப்பதான் சிறப்பு புலனாய்வுத்துறை அதிகாரிகளால துரிதமா விசாரணையை முன்னெடுத்து யார் அந்த சார் அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வர முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகபெருமானோட சன்னதியில் நடக்கிற கொடுமையெல்லாம் பார்க்கல உண்மையிலே இங்க தமிழ் கடவுள் நாங்கெல்லாம் முருகபெருமானோட பக்தர்கள் தெரியுமா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்க எல்லாம் உயிரோட இருக்காங்களா அப்படின்னு கேட்க தோணுது. இன்னைக்கு பாருங்க, திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தொல்லியல் சின்னமான சமணர் குகையில பெயிண்ட் அடிச்சு சேதப்படுத்தி வச்சிருக்காங்க. அதுவும் பாகிஸ்தான் கொடியோட கலர்ல, அந்த பச்சை கலர்ல பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. எவ்வளோ திமிரு பார்த்தீங்களா, எவ்வளோ தெனாவட்டு பார்த்தீங்களா? அதாவது அறுபடை வீடுகளில் முருகபெருமானோட அறுபடை வீடுகளில் முதல் வீடாக இருக்கிற திருப்பரங்குன்றத்தில் எந்தவித கூச்ச நாச்சமும் இல்லாமல் நாங்கள் வந்து அங்கே போய் கெடா வெட்டுவோம், அங்கே போய் மாடை வெட்டுவோம் அப்படின்னு திமிர்த்தனமாக தான் தோண்டித்தனமாக ஒரு கும்பலை வந்து சுத்திட்டு இருக்கு. ஆனா தமிழகத்தில் இருக்கிற முருக பக்தர்கள்லாம் இன்னமும் தூங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது ராமநாதபுரத்தோட பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி ராமேஸ்வரத்துல ராமநாதபுரத்துல எல்லா வளர்ச்சி திட்டங்களையும் கிளி கிளின்னு கிழிச்ச மாதிரி இன்னைக்கு இந்த விவகாரத்துக்காக திருப்பரங்குன்றம் மலை அடிவாரத்துக்கு வந்து அங்க காவல்துறை அதிகாரிகளோட பேச்சுவார்த்தை நடத்துறாரு. நாங்க வந்து மலைக்கு மேல வந்து நாங்க வந்து அசைவத்தை கொண்டு போவோம், எங்களுடைய உணவு எங்களுடைய உரிமை, நாங்க ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான திமிர்த்தனமான வேலைகளை பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த முருகப்பெருமானோட மலையில வச்சு அசைவ உணவை பிரியாணியை வச்சு தெனாவுட்டா சாப்பிட்டுருக்காங்க. எவ்வளவு பெரிய தெனாவுட்டு பாத்தீங்களா? இதெல்லாம் திமிர்த்தனம் தானே. இப்ப நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, ஐயா உங்களுடைய தர்கா வாசல்ல வந்து, தர்காவுக்கு உள்ள வந்து, தர்கா இருக்கிற இடத்துல வந்து நாங்கெல்லாம் பன்னிக்கறி சாப்பிடவா, பன்னிக்கறி பிரியாணியை சாப்பிடவா அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு ரிப்ளைவை கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவனுங்களோட நோக்கம் என்னவா இருக்குன்னா, முருகப்பெருமானோட அறுபடை வீடுகள்ல முதல் வீடா இருக்கிற திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலையா மாற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த கும்பலோட எண்ணமா இருக்கு. ஆனா அதெல்லாம் நடக்கவே நடக்காது ராஜா அப்படின்னு உணர்வுள்ள இந்துக்கள் இன்னைக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ செம வைரலா போயிட்டு இருக்கு. தமிழக மக்கள் அந்த வீடியோவை காரி துப்பி மிதி மிதின்னு மிதிச்சு ஷேர் பண்ணிட்டு வராங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய இசைஞானி இளையராஜா இருக்கார்ல, அவர் இந்த அளவுக்கு உச்சம் பெற்றதுக்கு, இந்த அளவுக்கு தன்னுடைய திறமை மூலமாக இசைஞானியானதுக்கு, இசை கத்துக்கிட்டதுக்கு அவருடைய உழைப்பு, அவருடைய திறமை இது எதுவுமே காரணம் கிடையாதான். புதுசா ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. இசைஞானி இசையை கத்துக்கிட்டதுக்கு காரணமே ஈவே ராமசாமி தான் காரணமா. யாரு சொல்லிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈவே ராமசாமியோட அடிவரடியா இருக்கிற சுபவீ அந்த வீடியோவை தான் இன்னைக்கு போட்டு மிதிச்சிட்டு இருக்காங்க.
இன்றைக்கு இளையராஜா இவ்வளவு பெரிய சிறப்பை பெற்றிருக்கிறார் என்று சொன்னால்,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இளையராஜா இசை கற்றுக்கொள்வதற்கே காரணமாக இருந்தது பெரியார் அவர்களின் இயக்கம்தான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா முட்டிலே முட்டு முரட்டுத்தனமான முட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா, செல்வ பெருந்தகை கச்சத்தீவை தாரை வார்த்ததுக்கு கொடுக்கப்பட்ட முட்டு தான். செல்வ பெருந்தகை என்ன சொல்றா போலனா, கச்சத்தீவை தாரை வார்த்தது சாதாரண விஷயம் கிடையாதுங்க, சாதாரண விஷயம் கிடையாது, இந்திரா காந்தி அவர்களுடைய ராஜதந்திரம் தான் காரணம் அப்படின்னு வாய் கூசாம வாய் கூசாம பேசியிருக்காப்ல.
கட்சி எதுக்கு இலங்கையில கொடுத்தீங்க? நான் சொல்றேன், ராஜதந்திரம்னு சொல்றேன் நான். இது புரியாது இல்ல.
அதற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் சரியான கேள்விகளோட பதிலடியை கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது மறைந்த திருமதி இந்திரா காந்தி அவர்களின் ராஜதந்திரம் என்று கூறுகிறார். எங்களுக்கு சில கேள்விகள். கடந்த 30 ஆண்டுகளில் இலங்கை அரசால் பல்லாயிரக்கணக்கான இந்திய மீனவர்கள் கைது பண்ணப்பட்டுள்ளனரே, அதுவும் உங்க ராஜதந்திரம் தானா? பல நூறு மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளனரே, கொல்லப்பட்டுள்ளனரே, அதுவும் உங்க ராஜதந்திரத்தில் வருமா? மீனவர்களோட படகுகளை இலங்கை கடற்படை புடுங்கிட்டு போனாங்களே, அதனால நம்முடைய மீனவர்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது, அதுவும் உங்களுடைய ராஜதந்திரம் தானா அப்படின்னு கேட்டுட்டு மிக முக்கியமான கேள்வியை முன் வச்சிருக்காரு. கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த போது அன்று தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த திமுக கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுக்க முழு சம்மதம் தெரிவித்து தமிழக மீனவ மக்களுக்கு துரோகம் செய்ததோடு கடந்த 50 ஆண்டுகளாக ஒவ்வொரு தேர்தலின் போதும் தமிழக மீனவர்கள் பாதுகாப்பு, தமிழர்கள் உரிமை என்றெல்லாம் நாடகமாடிக்கொண்டிருக்கின்றது. அப்போதெல்லாம் இந்த ராஜதந்திரத்தை பற்றி திமுக காங்கிரஸ் கூட்டணி பேசியதில்லையே, ஏன் பேசல அப்படின்னு கேட்டுட்டு தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு செல்வ பெருந்தகை சொல்வது போல கச்சத்தீவை தாரை வார்த்தது ராஜதந்திரம் என்று ஒப்புக்கொள்வாரா தமிழக முதலமைச்சர் திரு Mk Stalin அப்படிங்கிற முக்கியமான கேள்வியை எழுப்பியிருக்காரு. ஆனா இந்த கேள்விக்கு எவனுமே பதில் சொல்ல மாட்டான். அப்படியா, என்னையா அப்படின்னா நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி தெரியாத மாதிரி போவாங்க. இந்த பத்திரிகையாளர்கள் இருக்காங்களே, ஜனநாயகத்தோட நான்காவது தூண் அப்படின்னு தமிழகத்தில் இருக்காங்க பாருங்க, இவங்க இதை பத்தி எந்த கேள்வியுமே கேட்க மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. கியூரியாசிட்டியை வந்து உருவாக்குற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கிய அறிவிப்பு ஒன்று நாளை வெளியாகின்றது, வாய்ப்புள்ளோர் வருகை தாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு தமிழக மக்கள் ரிப்ளை கொடுக்குறாங்க பாருங்க, மரண அடி கொடுத்துருக்காங்க. திமுகவோட வாக்குறுதிகள்ல நீங்க கொடுத்த, ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்க கொடுத்த வாக்குறுதியான நீட் விலக்க நாளைக்கு அறிவிக்க போறீங்களா? அனைத்து பள்ளிகளிலும் கணினி ஆசிரியர் நியமனம் பண்றேன்னு சொன்னீங்களே, அதை பண்ண போறீங்களா? பகுதி நேர ஆசிரியர் பணி எல்லாமே நிரந்தரமாக்க போறேன்னு சொன்னீங்களே, அதை பண்ண போறீங்களா? முதியோர்களுக்கு 1500 ரூபா உதவித்தொகை கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, அதை பண்ண போறீங்களா? கல்வி கடன் ரத்து பண்றேன்னு சொன்னீங்களே, அதை பண்ண போறீங்களா? அனைவருக்கும் நகைக்கடன் தள்ளுபடின்னு சொன்னீங்களே, அதை பண்ண போறீங்களா? ஒரு முறை மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு எடுப்பேன்னு சொன்னீங்களே, அதை பண்ண போறீங்களா? பழைய ஓய்வூதியம் எங்கே அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காங்க. பூரண மதுவிலக்கு அமல்படுத்துன்னு சொன்னீங்களே, அதை பண்ண போறீங்களா? பெட்ரோல் விலை லிட்டருக்கு 10 ரூபா குறைப்பேன்னு சொன்னீங்களே, அதை பண்ண போறீங்களா? டீசல் விலை 5 ரூபா குறைப்பேன்னு சொன்னீங்களே ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி, அதை நாளைக்கு பண்ண போறீங்களா? கேஸ் மானியம் 100 ரூபா கொடுப்பேன்னு சொன்னீங்களே, அதை பண்ண போறீங்களா? வீட்டில் ஒருவருக்கு வேலைன்னு சொன்னீங்களே, அதையாவது பண்ண போறீங்களா? அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகைன்னு சொன்னீங்களே, அதையாவது பண்ண போறீங்களா அப்படின்னு ஒரு சாமானியன் கேள்வியை கேட்டிருக்காரு. கீழே என்ன தெரியுமா போட்டிருக்காரு? ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு பொம்மை முதல்வரேன்னு கேட்டிருக்காரு. அப்ப அந்த மக்களுக்கே தெரியுது இவர் வந்து எதையுமே பண்ண மாட்டாரு, சும்மா அப்படியே என்னையா அது வாய் மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கு, வேற ஒன்றும் ஆப்ரேட் ஆகல அப்படின்னு காமெடி இருக்குல்ல, அதே மாதிரி தான் இருப்பார் அப்படிங்கிறது மக்களுக்கே புரிஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த பில்டப்பை எதுக்கு கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டங்ஸ்டன் விவகாரத்தில் வந்து அண்ணாமலை அவர்கள் தீவிர முயற்சி எடுத்து அந்த பகுதிக்கு வேண்டாம் அப்படின்னு மத்திய அமைச்சரோட பேசி நாளைக்கு அதை அறிவிக்க போறாங்க. நாளைக்கு ரத்து பண்றேன் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வரப்போது, அதுக்கு தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னையிலிருந்து ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு தொடங்கியிருக்காரு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தா இருக்கு. நாளைக்கு பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறது நாளைக்கு தான் தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற மகா கும்பமேளாவை கண்டு இங்க இருக்கிற உடன்பிறப்புகளும் ஈவே ராமசாமியோட அடிவரடிகளும் ஐயோ பயங்கரமா வயிறு எறிஞ்சிட்டு வராங்க. நேற்று ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு, no Brahmin, no Vaishya, no Kshatriya, no Shudra at Maha Kumbh Mela, every one is a Hindu அப்படின்னு ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. அதுக்கு இந்த ஆம்னி பஸ் சுந்தரவள்ளி என்ன போட்டிருக்குன்னா, ஆனா கும்பமேளா கழிவறைகளை சுத்தம் செய்ய மட்டும் 5000 பட்டியலினத்தவர்களை வேலைக்கு வைப்பார்கள். ஏண்டா எல்லாரும் ஹிந்து தான் என்றால் அப்படின்னு டாட் டாட்டா வச்சு ஒரு மிகப்பெரிய வயித்தெரிச்சலை இந்த ஈவே ராமசாமியோட அடிவரடி வெளிப்படுத்த கஸ்தூரி அவர்கள் இதற்கு சரியான பதிலடியை கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கூட கொழு கொழுன்னு இருக்கீங்க, ஆவேசம் வெறும் பேச்சோடு நிற்க வேண்டாம், உடனே கிளம்பி போய் நீங்களே உதாரணமாக செயல்படலாமே, கக்கூஸ் வெயிட்டிங் ஃபார் you அப்படின்னு சரியான பதிலடியை கொடுத்திருக்காங்க. ஏன்னா இவனுங்களுக்கு இங்க இருக்கிற நம்பிக்கையை சீர்குலைக்கணும். இப்போ எப்படி திருப்பரங்குன்றத்தில் பண்றாங்க அதே மாதிரி மக்களோட நம்பிக்கையை சீர்குலைக்கணும், எல்லாத்தையும் கிண்டல் பண்ணணும். அதாவது ஹிந்துக்களோட நம்பிக்கையை மட்டும்தான் ஈவே ராமசாமியோட அடிவரடிகள் கிண்டல் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் கஸ்தூரி அவர்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க பதிலடி. அது மாதிரி கொடுத்தாதான் இவங்களுக்கு உரைக்கும். குறிப்பா ஒட்டுமொத்த ஹிந்து சமுதாயமும் ஒருங்கிணைஞ்சு நம்முடைய திருப்பரங்குன்ற முருகன் ஆலயத்துக்காக தொடர்ந்து குரல் கொடுப்போம், தொடர்ந்து போராடுவோம். இல்லைன்னா திருப்பரங்குன்ற முருகப்பெருமானோட அறுபடை வீடுகளில் முதல் வீடான திருப்பரங்குன்றத்தோட பேரை ஒட்டுமொத்தமா சிக்கந்தர் மலை அப்படின்னு மாத்திட்டு முருகப்பெருமானோட கோயிலே இல்லை அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.